பாலஸ்தீனத்துல இஸ்ரேல் ராணுவம் இன அழிப்பு ஆரம்பிச்சு இன்னைக்கு 599வது நாளா இருக்குது. ஸோ நம்ம போன காணொலியில பார்த்திருந்தோம், பிரான்ஸ் என்ற ஒரு நாடு பாலஸ்தீனத்தை தனி நாடு அங்கீகரிக்கிறதுக்காக அமெரிக்கால ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்கின்ற செய்திகளை பார்த்தோம். மேலதிகமா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இன்னைக்கு பாலஸ்தீனத்தை அவர்கள் அமைப்போடு இணைத்திருக்கிறார்கள். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடை உறுப்பினராக இன்னைக்கு சேர்த்திருக்காங்க. இன்னும் ஓரிரு நாட்கள்ல பாலஸ்தீனத்தோட கொடியை அந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தலைமையகத்துல இன்னும் ஓரிரு நாட்கள்ல நிறுவ போறாங்க அப்படின்ற செய்திகளையுமே நம்ம போன காணொலியில பார்த்தோம். ஸோ இந்த காணொலியில காசாக்குள்ள என்ன நடக்குதுன்ற செய்திகளை பார்க்கலாம். காசால கடந்த 24 மணி நேரத்துல 81 அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஷஹீதா இருக்கிறாங்க. மேலதிகமா 230 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்கன்ற செய்திகளை இன்னைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கும் 81 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்ற அதிர்ச்சி ஏற்றக்கூடிய செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. மேலதிகமா இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டல்கள் மேலையும் அப்புறம் மக்கள் தங்கி இருக்கிற அகதிகள் கேம்புகள் மேலையும் தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து ஒரு யுத்த குற்றங்களை யுத்தம் நடத்துறோன்ற பேர்ல ஒரு வார் கிரைம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய செய்திகளா இருக்குது. ஸோ இதற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு உடனே என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா பதிலடி தாக்குதல்கள் பண்ணியிருக்கிறாங்க. காசால சுஜாயியா பகுதிகள் இருக்குது. அந்த பகுதிகளில் ஒரு 4 இஸ்ரேலிய துருப்புகள் வந்து ரவுண்ட்ஸ்ல இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த 4 இஸ்ரேலிய துருப்புகள் மேலையுமே இன்னைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ராணுவமா இருக்கிற அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அவர்கள் 4 பேர் மேலையும் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தி உடனே அந்த 4 பேரையும் ஸ்பாட்லேயே கொண்டு இருக்கிறாங்க பாலஸ்தீன ராணுவம். ஸோ என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அந்த சுஜாயியா பகுதிகளில் மேலதிகமா இன்னும் 2-3 மெர்கவா டேங்குகள் அந்த இடத்துல வந்திருக்குது. அந்த 3 மெர்கவா டேங்குகளையும் யாசின் 105 அப்படின்ற அவர்களுடைய ராக்கெட் லான்ச்சர்களை வச்சு இன்றைக்கு அந்த மூன்று மெர்கவா டேங்குகளையுமே இன்னைக்கு அழிச்சிருக்கிறாங்க. ஒரு மெர்கவா டேங்க்ல 5 பேர் இருந்தாலும் இன்னைக்கும் ஒரு 15 இஸ்ரேலிய துருப்புகள் அந்த மெர்கவா டேங்குகள்ல கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்கு. மொத்தமா சுஜாயியா பகுதிகளில் 4 இஸ்ரேலிய துருப்புகளை கொண்டிருக்கிறாங்க, 3 மெர்கவா டேங்குகள் அழிச்சிருக்கிறாங்க, 3 மெர்கவா டேங்குல இருந்த 15 பேரையும் கொண்டிருக்கிறாங்க. மொத்தமா 19 இஸ்ரேலிய துருப்புகளை சுஜாயியா பகுதிகளில் இன்னைக்கு கொண்டிருக்கிறாங்க. சோ பாலஸ்தீன விடுதலை அமைப்போட இரண்டாவது தாக்குதல் எங்க நடத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காசால இருக்கிற பைத்திலாஹியா பகுதிகளில் நடத்திருக்கிறாங்க. இது வந்து வடக்கு காசால இருக்குது. ஸோ அந்த பகுதியில இருந்த ஒரு பெட்டாலியன், இஸ்ரேலுடைய ஒரு பெட்டாலியன், அந்த பெட்டாலியன்ல ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 இஸ்ரேலிய துருப்புகளையுமே இன்னைக்கு கொன்னு கபருக்குள்ள அனுப்பியிருக்கிறாங்க பாலஸ்தீன விடுதலை ராணுவம். இன்னைக்கு பைத்திலாஹியா பகுதிகளில் எப்படி பார்த்தாலும் ஒரு 10 பேர் ஒரு பெட்டாலியனே அழைக்கப்பட்டிருக்கின்ற செய்திகள் வந்திருக்குது. மேலதிகமா கான் யூனிஸ்ல இந்த தாக்குதலை கொஞ்சம் டிஃப்ரெண்டா நடத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கான் யூனிஸ்ல ஒரு வெஹிக்கிள் இருந்திருக்குது. அந்த வெஹிக்கிள்ல ஒரு 5 பேர் 6 பேர் பயணம் செய்யலாம்னு வச்சுக்கோங்க. அந்த வெஹிக்கிளுக்கு அடியில போய் பாம் செட் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அவர்கள் என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா, அந்த வெஹிக்கிளை 3 நாளா அலைய விட்டுருக்காங்க. ஸோ எந்த நேரம் சரியான தாக்குதல் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. 3 நாட்களா பாம்களை வச்சுக்கிட்டு தான் அந்த வெஹிக்கிள் அலைஞ்சுக்கிட்டு இருக்குது. முட்டா பசங்க அதை கூட கண்டுபிடிக்காம காசாவை சுத்தி அலைஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. சோ உடனே சரியான நேரம் பார்த்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பட்டனை பிரஸ் பண்ணி 3 நாள் கழித்து அந்த வெஹிக்கிளை வெடிக்க வச்சிருக்கிறாங்க. அந்த வெஹிக்கிள்ல இருந்த 5 பேருமே இன்னைக்கு கொல்லப்பட்டுக்கிறாங்கன்ற செய்திகள் இன்னைக்கு வந்திருக்குது. மேலதிகமா அதே சுஜாயியா பகுதிகளில் ஒரு வீட்டுல தஞ்சம் அடைஞ்ச 20 இஸ்ரேலிய துருப்புகளை இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அந்த வீட்டை வெடிக்க வச்சு அந்த 20 பேரையுமே கொன்னு இருக்கிறோம் அப்படின்ற செய்திகளை இன்னைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்றாங்க பாருங்க, வீடுகளுக்குள்ளதான் பாம்புகளை செட் பண்ணி தொடர்ந்து கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. இந்த இஸ்ரேலிய மடப்பசங்க என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து அந்த வீடுகளுக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கிறாங்க. சோ இது வந்து பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திற்கு ரொம்ப எளிதா போயிடுது. சோ வீடுகள் ஃபுல்லா பாம்பு சுத்திட்டு அந்த அந்த வீட்டையே வெடிக்க வச்சிடுறாங்க. அதுல இருந்து 20 பேருமே இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்ற சந்தோஷமான செய்திகள் வந்திருக்குது. இன்னைக்கு மட்டும் காசால கிட்டத்தட்ட 50 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சுஜாயியா பகுதிகளில் 19 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பைத்திலாயா பகுதிகளில் 10 பேர், கான்யூனிஸ்ல ஒரு 5 பேர், அப்புறம் சுஜாயியா பகுதிகளில் வீட்டுல இருந்த அந்த 20 பேரையுமே கொண்டு கிட்டத்தட்ட 50 இஸ்ரேலிய துருப்புகளை இன்னைக்கு மண்ணுக்குள்ள கபருக்குள்ள அனுப்பியிருக்கிறாங்க பாலஸ்தீன விடுதலை ராணுவம். மேலதிகமா 3 மெர்கவா டேங்குகளையும் அழிச்சிருக்கிறாங்க யாசின் 105 இயந்திரத்தை வச்சு. இதுல இன்னொரு ஹைலைட்டட் நியூஸ் என்ன அப்படின்னா, இறந்தவர்களை தூக்கி கொண்டு போறதுக்காக பலவிதமான ஹெலிகாப்டர்கள் அங்க வந்து அந்த பிணங்களை அள்ளி கொண்டு போற காட்சிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அவருடைய பேஜ்ல இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. எது எப்படி போனாலும் இன்னைக்கு தாறு மாறான கொலைவெறி தாக்குதல்கள் அங்க இருக்கிற இஸ்ரேல் மேல நடத்திருக்கிறாங்க. என்ன கோபத்துல இருந்தாங்கன்னு தெரியல, கொடூரமான முறையில இன்னைக்கு கொன்னு வச்சிருக்கிறாங்க. சோ இந்த செய்தியை பத்தி தான் இன்னைக்கு இஸ்ரேல் ஊடகங்கள் எல்லாமே கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த Israeli Times, Kan news agency, Wafa news agency இவர்கள் எல்லாமே இஸ்ரேல் ஊடகங்கள் அவர்கள் இன்னைக்கு கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி நடந்ததுன்னு புரியாம இன்னைக்கு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இஸ்ரேலியர்கள் ரொம்ப பயத்துல இருக்கிறாங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. மேலதிகமா நம்மளுடைய தளபதிகள் ஹூதிகள் அவர்கள் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களும் ஒரு சம்பவம் பண்ணிருக்கிறாங்க. இஸ்ரேலை நோக்கி 2 ராக்கெட் தாக்குதல்களை நடத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி ஹூதிகள் இன்னைக்கு சொல்றாங்க. முதல் தாக்குதலுக்கு என்ன யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஹைப்பர்சோனிக் பலிஸ்டிக் மிசைல்களை யூஸ் பண்ணிருக்காங்க. இரண்டாவது தாக்குதலுக்கு ஜுல்பிகார் வகையான ஏவுகணைகளை யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இன்றைக்குமே என்ன பண்ணிருக்காங்கன்னா 2 தாக்குதல்களை இஸ்ரேல் மேல நடத்திட்டு இருக்கிறாங்க, எந்தவித சமரசமும் இல்லாம. ஸோ ஹூதிகளும் பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் இப்படி தாக்குதல் கொடூரமான முறையில நடத்திக்கிட்டு இருக்க இன்னைக்கு இஸ்ரேல்ல இருந்து இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இஸ்ரேல்ல இருக்கிற 5 லட்சம் பேர், அதாவது ராணுவத்தில் உள்ளவங்களும் சரி மக்களும் சரி, அவர்கள் எல்லாமே உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. அதாவது 5 லட்சம் பேரு பயத்திலே இருக்காங்களாம். எந்த டைம் நம்மளை கொல்ல போறாங்க, எந்த ஆயுதங்கள் நம்மளை வந்து அட்டாக் பண்ண போகுது, எந்த குண்டு வந்து நம்ம மேல போட போகுது. மேலதிகமா இதுல இஸ்ரேல் ராணுவம் தான் அதிகமா பயந்துகிட்டு இருக்கிறாங்களாம். எங்க இருந்து எந்த பங்கர்ல இருந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியே வர போறாங்க, எந்த வகையான குண்டுகளை எந்த வகையான ஏவுகணைகளை யூஸ் பண்ணி நம்மளை சாகடிக்க போறாங்கன்ற உச்சக்கட்ட பயத்துல இன்னைக்கு 5 லட்சம் பேர் இஸ்ரேல்ல இருக்கிறாங்க. இதுல நல்லா ஒண்ணு யோசிச்சு பாருங்களேன். ஆக்சுவலா பார்த்தா அந்த உளவியல் ரீதியான பாதிப்பு யாருக்கு ஏற்பட்டிருக்கணும்? பாலஸ்தீன மக்களுக்கு தான் ஏற்பட்டிருக்கணும். 75,000 பேரை கொன்னு வச்சிருக்கிற, பச்சிலம் குழந்தைகளை கொன்னு இருக்கிற, அப்பாக்களையும் அம்மாக்களையும் வயதான முதியோர்களையும் கொண்டிருக்கிற சின்ன பிள்ளைங்க முன்னாடியே அப்பா அம்மாவை கொண்டிருக்கிற, அப்பா அம்மாக்கள் முன்னாடியே சின்ன சின்ன குழந்தைகளை கொண்டிருக்கிற, அப்புறம் வந்து பல தலைவர்களை அழிச்சிருக்கிறீங்க. ஸோ இவ்வளவு காசா முழுவதும் அழிச்சிருக்கிறீங்க. இப்படிப்பட்ட கொடுமைகளை செஞ்ச நீங்க யார் ஆக்சுவலா அந்த உளவியல் ரீதியா பாதிக்கப்படணும்? எப்படி பார்த்தாலும் பாலஸ்தீனிய மக்கள் தான் பாதிக்கப்பட்டுக்கணும். ஆனா மாறா யாரு பண்றாங்க அப்படின்னா, தாக்குதல் நடத்துற இந்த கோழைகள் இவர்கள் உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற அபிஷியலான நியூஸ் இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. இது இஸ்ரேலி டைம்ஸ் இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் ஒரே டிஃபரன்ஸ் என்னன்னா, காசுக்காக போராடுறவனுக்கும் சுதந்திரத்திற்காக போராடுறவனுக்கும் இதுதான் டிஃபரன்ஸ். காசுக்காக போராடுறவன் தான் பயப்படுவான், நம்ம மேல எப்ப குண்டு வரும், உயிருக்கு பயப்படுவான். ஆனா அவங்க அந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடுறாங்க. ஸோ அவர்கள் கண்ணில் கண்டிப்பா பயம் இருக்காது. ஒண்ணு அவர்கள் தெளிவா இருக்கிறாங்க, ஒண்ணு எங்களுக்கு ஷஹீது, அப்படி இல்லைன்னா எங்களுடைய நாடு சுதந்திர நாடு ஆகணும் அப்படின்ற ஸ்டாண்ட்ல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. ஸோ அதனாலதான் அவங்க இன்னும் இந்த போராட்டத்தை ரொம்ப உக்கிரமா உற்சாகமா நடத்தி கொண்டிருக்கிறாங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. மேலதிகமா நம்ம ஜெர்மனியை பத்தி சில விஷயங்களை பார்த்தோம். நேற்று கூட அந்த WHO வந்து ஒரு தீர்மானங்கள் எடுக்கிறதுக்காக ஓட் கவுண்டிங் பண்ணாங்க. அதுல வந்து பாலஸ்தீனத்திற்கு எதிராக வந்து ஜெர்மனி வாக்களிச்சிருந்தாங்க. ஏன்னா தொடர்ந்து அவங்க வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜெர்மன் நாடு ஜெர்மனி இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்க வந்து இஸ்ரேல் நீங்க எங்களுடைய ஃப்ரெண்டா இருக்கிறதுனால நீங்க பண்ற எல்லாத்தையுமே நாங்க பொறுத்து கொண்டிருக்க மாட்டோம். உடனடியாக காசால யுத்தத்தை நிறுத்துங்க, அங்க மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் தண்ணீர் எல்லாத்தையுமே கொடுங்க. அது பண்ணுனீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, பண்ணல அப்படின்னா உங்கள் மீது நாங்களும் தடைகளை போடுவோம், பிரான்ஸோட சேர்ந்துக்கிட்டு நாங்களும் பல தடைகளை போடுவோம். நீங்க நட்பு நாடா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை எங்களால விட்டு கொடுக்க முடியாது, உடனே யுத்தத்தை நிறுத்துங்க, அந்த மக்களுக்கு தேவையான உணவு கொடுங்கன்னு இன்னைக்கு ஒரு மிரட்டலை விட்டுருக்காங்க ஜெர்மனி. ஸோ எதை எப்படி போனாலும் நம்ம இந்த ஜெர்மனியெல்லாம் நம்ப கிடையாது. பாலஸ்தீனம் நாடு வந்து இந்த ஜெர்மனியெல்லாம் நம்ப போறது கிடையாது. அவங்க இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க, நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவாங்க. இன்னைக்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா பேசிட்டு நாளைக்கு ஏதாவது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான தீர்மானங்கள் ஐநால வந்துச்சுன்னா உடனே அதற்கு எதிராக வாக்களிப்பாங்க. ஸோ இவர்களை நம்பிலாம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கிடையாது. ஸோ இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இஸ்ரேலுடைய சுச்சுவேஷன் ரொம்ப தலைகீழா மாறி போயிடுச்சுங்க. அவனை அதாவது இஸ்ரேல் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை எதிராக இன்னைக்கு பலவிதமான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் இஸ்ரேல்ல நடக்குது. பணைய கைதிகளோட உறவினர்கள் எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு தினமும் வந்து சட்டையை பிடிச்சி பெஞ்சமின் நெத்தன்யாகு சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கிற பல ராணுவ தளபதிகள் அபிஷியல்ஸ் எல்லாருமே பதவி விலகிட்டு இருக்கிறாங்க. நாட்டு மக்கள் இப்ப கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க. இதுல இன்னொரு ஹைலைட்டடான நியூஸ் இன்னைக்கு வந்திருக்குது. என்னன்னா, இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஓல்மர் அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறாரு. இவர் வந்து இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர். இன்னைக்கு அவரே இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்ரேல் நீங்க நெத்தன்யாகு நீங்க வந்து ஒரு யுத்த குற்றத்தை பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது எதிர்கட்சிகளே இந்த மாதிரி யுத்த குற்றம் அப்படின்னு சொல்றதுக்கு பயப்படுவாங்க. இவர் வந்து ஒரு முன்னாள் பிரதமர். அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் நீங்க ரொம்ப யுத்த குற்றங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நம்மளுடைய இலக்குகளை நீங்க எப்போதுமே இன்னும் அடையவே இல்லை. அதுதான உண்மை. ஏன்னா அவனுங்க என்ன சொல்லி இந்த யுத்தத்தை ஆரம்பிச்சானுங்க? பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிப்போம், எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வருவோம்ன்ற மாதிரி சொல்லி தான் அந்த யுத்தத்தை ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுல ஒன்னாவது இவங்க அச்சீவ் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. பணைய கைதிகளை மீட்டு கொண்டாங்க. ஏன்னா அவர்களோட சமாதான ஒப்பந்தத்திற்கு போய் தான் மீட்டு கொண்டாங்களே தவிர்த்து அவர்கள் எந்த விதமான விஷயங்களையும் பண்ணல. ஆனா மாறா என்ன பண்ணாங்க, 75,000 பேர் கொன்னு குவிச்சாங்க யுத்த குற்றங்கள் செஞ்சு. சோ அதை தான் இன்னைக்கு எஹூட் ஓல்மர்ட் சொல்றாரு, நீங்க தினம் தினம் அங்க அந்த மக்கள் மேல யுத்த குற்றங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சோ உடனே இந்த யுத்தத்தை நிறுத்துங்க, ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு போங்க, அந்த மக்களுக்கு தேவையான உணவு தண்ணீர்களையும் கொடுங்க அப்படின்ற மாதிரி சில மனிதாபிமானம் உள்ளவர்களும் இருப்பார்கள்ன்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்த கருத்துக்கள் இன்னைக்கு முன்னாள் பிரதமர் வெளியிட்டிருக்கிறாரு. சோ இஸ்ரேலோட சுச்சுவேஷன் இப்ப நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போயிட்டு இருக்குது. முன்னாள் பிரதமர்லாம் இப்ப உள்ள வந்து சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. பல ஐரோப்பிய நாடுகள் வந்து இப்ப பாலஸ்தீன் பக்கம் சாய ஆரம்பிச்சிருச்சு. இதுல உதாரணத்துக்கு யூகே, பிரான்ஸ் என முக்கியமான நாடுகள் எல்லாமே பாலஸ்தீன் பக்கம் சாய ஆரம்பிச்சிருச்சு. இந்த அமெரிக்கான்ற ஒற்றை நாடை தவிர்த்து அனைத்து நாடுகளும் பாலஸ்தீன் பக்கம் சாஞ்சிருச்சுன்ற மாதிரிதான் பார்க்கப்படுது. மேலதிகமா இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. இது என்னன்னா, 90,000 டன் வெடிமருந்துகளை, 90,000 டன் ராணுவ உபகரணங்களை இன்னைக்கு பல நாடுகள் கிட்ட இருந்து இந்த 1.5 வருஷமா வாங்கியிருக்கு அப்படின்ற செய்திகள் வந்திருக்குது. 90,000 டன் அப்படின்னா யோசிச்சு, ஒரு டன்னுனா 1000 கிலோ. அப்ப 90,000 டன் வெடிமருந்துகளையும் ஆயுதங்களையும் இன்னைக்கு வாங்கி அந்த காசா அப்பாவிகளை தினம் தினம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, தினம் தினம் அழிச்சு கொன்னுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப காசா மொத்த மொத்தமா அழிக்கப்பட்டது என்னன்னா இந்த வெடிமருந்துகளாலதான். பங்கர் பஸ்டர் பாம்புகளை வாங்கியிருக்கிறானுங்க, பல விதமான குண்டுகளை வாங்கியிருக்கிறானுங்க, இன்னும் கொடூரமான ஆயுதங்கள் எல்லாத்தையுமே வாங்கி அணு ஆயுதத்தை தவிர்த்து, அதான் சொல்லுவாங்களே, அணு ஆயுதத்தை தவிர்த்து அனைத்து விதமான குண்டுகளையுமே காசா மேல போட்டு வச்சிருக்கிறானுங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு இன்னைக்கு அதிர்ச்சிக்குரிய செய்தி இன்னைக்கு வந்திருக்குது. எது எப்படி போனாலும் தினம் தினம் காசாவுடைய நிலைமை மாறிக்கிட்டு இருக்குது, உலக அரசியலுடைய நிலைமை மாறிக்கிட்டு இருக்கு, பாலஸ்தீனம் தனி நாட்டை நோக்கி முன்னேறி கொண்டு போய்கிட்டு இருக்குது, நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவா. நம்முடைய துவாக்கள் வீண் போகவில்லை சகோதரர்களே. எல்லாருமே இன்னும் துவா செய்யுங்க, அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. எப்போ எப்பெல்லாம் உங்களுக்கு பாலஸ்தீன் ஞாபகம் வருதோ அப்போலாம் செய்யுங்க. சின்ன சின்ன குழந்தைகளை பாக்குறப்ப உங்களுக்கு பாலஸ்தீன் ஞாபகம் வந்தா உடனே அவர்களுக்கு துவா செய்யுங்க. இந்த இஸ்ரேலிய நாய்கள், இந்த இஸ்ரேலிய கொடூரர்களுக்கு எதிராக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீன் சம்பந்தமான உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.